Hi friends, welcome to L M TECH'S Technical and Technologies. இந்த வீடியோவில் நம்ம பவர் பாயிண்டில் இருக்க அரேஞ்ச் அப்படின்ற குரூப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த அரேஞ்ச் அப்படின்ற குரூப்பை நம்ம காமனாக இன்சர்ட் டேப்பில் எந்த டூல்ஸ் யூஸ் பண்ணாலும் இது நமக்கு ஒரு செட் ஆஃப் குரூப் உள்ள நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை பற்றி நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த அரேஞ்ச் அப்படின்ற குரூப் நமக்கு ஹோம் டேப்பில் டிஃபால்ட்டாக நமக்கு அங்கே கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ப்ளஸ் இன்சர்ட்டில் நீங்கள் இப்போ ஏதாவது டூல்ஸ் யூஸ் பண்ணுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வந்து பிக்சரை அகைன் நம்ம இன்சர்ட் பண்ணலாம். ஸோ பாருங்கள், பிக்சர்ன்றதை இன்சர்ட் பண்ணாலும் உங்களுக்கு என்ன கிடைக்குது, அரேஞ்ச் அப்படின்றது கிடைக்குது. ப்ளஸ் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இப்போ நம்ம அடுத்தடுத்த டூல் பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு இந்த அரேஞ்சுன்ற குரூப் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம இந்த அரேஞ்சுன்ற குரூப்பை பற்றி டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு இமேஜ் இன்சர்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இப்போ நம்ம இந்த இந்த இடத்துல இன்னொரு இமேஜும் உள்ளே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ ரெண்டு இமேஜ் நம்ம உள்ளே வச்சுருக்கோம். ஸோ இப்போ பாருங்கள், அரேஞ்சுன்ற குரூப்பில் ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பிரிங் ஃபார்வர்ட் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல ரெண்டு இமேஜ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ பென்சில் இமேஜ் பார்த்தோம் அப்படின்னா பின்னாடி இருக்குது. தென் இந்த ஆரஞ்சு கலர் இமேஜ் நமக்கு முன்னாடி இருக்குது. இப்போ எனக்கு பின்னாடி இருக்கிறது முன்னாடி வேணும் அப்படின்னா ஸோ பேக் சைடில் இருக்க இமேஜை ஜஸ்ட் கிளிக் பண்ணிவிட்டு பிரிங் ஃபார்வர்டுன்னு கிளிக் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ இதுவே சென்ட் பேக்வேர்டுன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா அது பின்னாடி கொண்டு போய் கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ then selection pan அப்படின்றது, ஸோ நம்மளோட டாக்குமெண்ட் பிபிடியில் நம்ம உள்ள என்னென்னலாம் இன்சர்ட் பண்ணியிருக்கோமோ அது எல்லாத்தையும் எனக்கு இங்கே காமிக்கும். ஓகேங்களா? இதை ஃபர்ஸ்ட்டாக இன்சர்ட் பண்ணேன், இதை லாஸ்ட்டாக இன்சர்ட் பண்ணேன். ஸோ அது ஒரு சீரியல் நம்பர் போட்டு நமக்கு இந்த இடத்துல ஷோ பண்ணி காமிச்சிடும். இதில் உங்களுக்கு ஏதாவது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ஜஸ்ட் இந்த ஐ மாதிரி ஒரு ஷோ லிங்க் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த ஐ ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஹைட் பண்ணி கொடுத்துரும். அகைன் அது மறையாது, டெம்பரரி நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ஹைட் பண்ணி கொடுத்துரும். அகைன் நம்ம இங்கே கிளிக் பண்ணும்போது மட்டும்தான் திரும்ப நமக்கு ஷோ ஆகும். ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தோம் அப்படின்னா செலெக்ஷன் பேன் அப்படின்றது. தென் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஸோ அலைன்றது. ஓகேங்களா? ஸோ அதாவது இந்த இமேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இமேஜ் இந்த பிபிடி ஸ்லைடில் நமக்கு வந்து எந்த இடத்துல பொசிஷன் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த அலைன்ற டூல் வச்சு நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பேஜுக்கு இது அலைன் பண்ண போகுது. ஓகேங்களா? ஸோ பேஜில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு லெஃப்டாக ரைட்டாக சென்டரான்ற ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? ஸோ லெஃப்ட் சைடு வேணும்னா லெஃப்ட்டில் சூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ரைட் சைட்னா ரைட்டு, இல்லை சென்டர்னா சென்டர். இருக்கிற இடத்துலேருந்து இது மாறும். ஓகேங்களா? இதுவே பேஜுக்கு டாப்பாக மிடிலாக பாட்டமாக அப்படின்றது நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ பேஜோட டாப்க்கு பொசிஷன் ஆகணுமா, இல்லை வந்து மிடிலுக்கு பொசிஷன் ஆகணுமா, இல்லை அப்படின்னா பாட்டம்க்கு பொசிஷன் ஆகணுமா அப்படின்றத நம்ம இந்த இடத்துல சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுவே பார்த்தோம் அப்படின்னா டிஸ்ட்ரிபியூட் ஹரிசான்டலி அப்படின்னா ஸோ அது இருக்கிற இடத்துல ஹரிசான்டலாக அதை பொசிஷன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் வெர்டிகலுக்கும். ஓகேங்களா? தென் நம்ம அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா குரூப் அப்படின்றது. ஓகேங்களா? இந்த குரூப்புன்ற டூல் டூல் பார்த்தோம்னா நமக்கு டிசேபிளாக இருக்கும். இது எப்போ நமக்கு எனேபிள் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ மோர் தென் டூல்ஸ் ஆப்ஜெக்ட்ஸை நம்ம செலக்ட் பண்ணும்போது. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டு இமேஜும் நம்ம செலக்ட் பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா காமனாக ஸோ ஹோம் டேப்பில் இருக்க எடிட்டிங்கிற குரூப்பில் போயிட்டு ஸோ செலக்ட் ஆப்ஜெக்ட் அப்படின்றத நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணி இந்த மாதிரி ட்ரேஸ் பண்ணும்போது நமக்கு அந்த மாதிரி ரெண்டு இமேஜஸும் செலக்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ செலக்ட் ஆகும். தென் இப்போ போய் நம்ம ஃபார்மேட்டில் இருக்க குரூப் அப்படின்னு டூலை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அது எனக்கு எனேபிள் ஆகிருக்கும். ஓகேங்களா? இல்லை எனக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ண கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஸோ ஃபஸ்ட் ஒரு இமேஜை சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை ஆப்ஜெக்ட்ஸை செலக்ட் பண்ணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ செலக்ட் பண்ணாலும் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா குரூப்ன்ற டூல் நமக்கு இப்போ எனேபிள் ஆயிருக்கு. ஸோ இந்த குரூப் அப்படின்றத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதுக்குள்ளே குரூப்ன்றது ஒன்று எனேபிள் ஆகும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ ரெண்டு இமேஜாக இருக்கிறது எனக்கு ஒரே இமேஜாக மாறிடும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு பேர் தான் குரூப் அப்படின்றது. ஸோ மூவ் பண்ணும்போது நமக்கு ரெண்டுமே சேர்ந்து தான் மூவ் ஆகும். தென் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ எனக்கு சேர்ந்த குரூப் எனக்கு அகைன் நார்மலாக தனித்தனியாக செப்பரேட் ஆகணும் அப்படின்னா ஸோ நீங்கள் இந்த இடத்துல அன்குரூப் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது ஒரு இமேஜாக இருக்கும். தென் இது ஒரு இமேஜை நம்ம மூவ் பண்ணிக்கலாம் ஈஸியாக. தென் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரீக்ரூப் அப்படின்றது. ஸோ இது எனக்கு பழையபடி எனக்கு சேர்ந்தே இருக்கணும் அப்படின்னா ரீக்ரூப்ன்றதை கிளிக் பண்ணணும், சேர்ந்து எனக்கு குரூப் ஆயிடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நமக்கு குரூப் அப்படின்ற இருக்க ஆப்ஷன். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரொட்டேட் அப்படின்றது. ஸோ ஆப்ஜெக்டை நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஸோ நைன்ட்டி டிகிரியில், லெஃப்ட் சைடில் நைன்ட்டி டிகிரியில். ஸோ ஃப்ளிப் வெர்டிக்கல்னா அப்படியே எனக்கு அது மேலே திரும்பணும். ஃப்ளிப் ஹரிசாண்டல்னா நார்மலாக நமக்கு இங்கே இருக்கிறது தான். ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தோம் அப்படின்னா அரேஞ்சுன்ற குரூப்பில் இருக்கிற டூல்ஸ். தென் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ சைஸ் அப்படின்றது. ஸோ இந்த சைஸில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட ஆப்ஜெக்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது ஷேப் ஆகட்டும் இமேஜ் ஆகட்டும். ஸோ அது எதுக்கு வேணாலும் நம்மளால் ஹைட்டை இன்க்ரீஸோ டிக்ரீஸோ பண்ணிக்க முடியும். அதே மாதிரி தான் வித்தும். ஓகேங்களா? ஸோ மேலே இருக்க ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ அது உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். கீழே இருக்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அது உங்களுக்கு டிக்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? தென் அதே மாதிரி வித் உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணனாலும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணாலும் நீங்கள் இந்த இடத்துல டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தோம் அப்படின்னா ஸோ சைஸ் குரூப்பில் இருக்கிறது. தென் அங்கே உங்களுக்கு பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா ஸோ பிக்சரை நீங்கள் ஒரு டைம் கிளிக் பண்ணுறீங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னர் என்ன ஆகுது அப்படின்னா குட்டி குட்டி டாட்ஸஸாக இருக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல போய் நீங்கள் ப்ளேஸ் பண்ணீங்க அப்படின்னா கர்சர் பாருங்கள் எனக்கு வந்து ஏரோ மார்க் மாதிரி எனக்கு மாறி இருக்குங்களா. ஸோ இதை ஜஸ்ட் நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி மூவ் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஹைட் அண்ட் வித் இங்கே அதிகமாகும். ஸோ உங்களுக்கு என்ன மெத்தடில் யூஸ் பண்ண கரெக்டாக இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அரேஞ்ச் குரூப் அப்படின்றது. ஸோ இந்த செஷனில் பார்த்த டூல்ஸை நீங்களும் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.